சார் வணக்கம்.
வணக்கம்.
Tamilaga Valvurimai Katchi versus Tamilaga Vettri Kazhagam, TVK versus TVK. விஜயோட கல்வி விருது வழங்கும் விழா வந்து வேல்முருகன் விமர்சித்தார். அதுக்கு தவெக தொண்டர்களும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. வேல்முருகன் சொல்கிறார், இதோட நிறுத்திக்காங்க, அல்ற சில்லறையை வச்சு என்னைய திட்டுற வேலை வேணாம் அப்படின்னு விஜய் எச்சரிக்கிறாரு. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல டிவிகே விசஸ் டிவிகே கிடையாது, அது வந்து டிஎன்விகே அப்படி தான் அவர் வந்து பதிவு பண்ணுறார். அவர் தவறான தகவல்களை வந்து பதிவு பண்ணுறதே மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகனுக்கு இது வந்து தொடர்ச்சியான வாடிக்கை. அதனால் அது வந்து டிஎன்விகே, இது வந்து டிவிகே. தவெக Tamilaga Vettri Kazhagam தான். இது வந்து என்னென்னா அவர் பேசுனதுக்கான எதிர்வினை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி, பல இளைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிற ஒரு மனிதர். அவர் ஒரு சொந்த உழைப்பில் சம்பாரித்த பணத்தில் மூன்று ஆண்டுகளாக ஒரு நல்ல செயலை வந்து செய்கிறார். கல்வி விருது விழான்றது ஒரு சாதாரண விஷய விஷயம் கிடையாது. நம்மளாம் ஒரு குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கிற ஒரு சூழலில் தொடர்ச்சியாக மூன்றாண்டுகளாக எந்த விதமான அப்போ வந்து அரசியல் கட்சியை அவர் வந்து ஆரம்பிக்கல, திரு விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கல. அந்த காலத்திலேருந்தே தொடர்ச்சியாக மன்றங்களாக பண்ணதை நான் கணக்கிலேயே நான் சேர்க்கவே இல்லை. அது தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட முறையில் வந்து மக்கள் மன்றமாக இருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது பண்ணும்போது ஒரு நல்ல விஷயத்தை பற்றும்போது நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணலாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் தரம் தாழ்ந்து விமர்சனங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்வினை ஆட்டும் போது மட்டும் உங்களுக்கு வழி இல்லை. அப்போ நாங்கள் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் வந்து ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ திருப்பி ரிவேஸ் வரும்போது நிச்சயமாக அவரால் எதிர்கொள்ளவே முடியாது. தரம் தாழ்ந்த விமர்சனம் திரு வேல்முருகன் அவர்கள் பண்ணது தரம் தாழ்ந்த விமர்சனம். மிகப்பெரிய அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் அந்த என்ன சொல்கிறதுனா அந்த மெச்சூரிட்டி அவர் கொஞ்சம் கூட இல்லை. ஸோ அதை அதனோட விளைப்பாடை தான் இதை வந்து நம்ம பார்க்குறோம். இன்னும் இது வந்து திருப்பியும் அவர் வந்து சொல்கிறாரு, நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது வந்து இன்னும் எதிர்வினைகள் வரும். நீங்கள் சமூக வலைதளங்களை போய் பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களமாகவே இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா திரு வேல்முருகன் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அதுதான் இதுக்கு வந்து தீர்வு.
நான் விஜயை குறிப்பிட்டு பேசலை, ஆனால் தவெக தொண்டர்களை வந்து தூண்டிவிடப்படுறாங்க, எனக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து சரியில்லை, இதோட நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்னு தவெக எச்சரிக்கை கொடுக்குறாரு.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா கூத்தாடி கூத்தாடின்னு அவர் சொல்கிறாரு. இவரே கூத்தாடி தான். நான் வந்து சொல்கிறேன், அவரால் மறுக்க முடியுமான்னு சொல்லுங்கள். ரெண்டு மூணு படங்கள் அவர் வந்து பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன ரோல்கள் தான் வந்து பண்ணியிருக்காரு. அது ஒரு கலை, அது வந்து ஒரு தொழில். எப்படி நம்ம ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ இருக்க மாதிரி திரைப்படம்ன்றது ஒரு தொழில் தான். அது வந்து ஒரு கலை, கலையாக தான் நம்ம வந்து பார்க்கணும். இயல் இசை நாடகம் மாதிரி அது ஒரு கலை தான். அதை வந்து நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களையும் வந்து கொச்சப்படுது. இதை விட தாண்டி என்னன்னா தமிழக மக்களையும் அவர் வந்து கொச்சப்படுத்துறாரு. இளம் பெண்கள், குழந்தைங்க, அவங்க என்ன என்ன குழ குழந்தைங்க டென்த்து டுவெல்த்து படிக்கிற குழந்தைங்கள போய் ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து அவர் கொடுக்குறாரு. அதை போய் நீங்கள் இவ்வளோ வல்கராக இவ்வளோ கொச்சப்படுத்தி இவ்வளோ வந்து கீழ்த்தரமாக பேசும்போது அதோட எதிர்வினைகள் வந்து இன்னும் வந்து தவெக தரப்புலேருந்து இன்னும் பண்ணலன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ அது எதிர்வினையை அவர் நிச்சயமாக எதிர்கொண்டு தான். ஏன்னா அவர் வந்து இது பேசலைன்னு தான் சொல்கிறேன். திரு வேல்முருகன் அவர்கள் நல்ல மனிதர், அவர் வந்து இப்படி பேச மாட்டார், முதிர்ச்சியான அரசியல்வாதி. ஏன்னா அவர் வந்து இளம் வயதிலே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். பல்வேறு மானிய கோரிக்கைகள் வந்து அவர் நிறைவேற்றிருக்கார். இந்த இவ்வளோ பின்பலம் இருக்குது, நீங்கள் ஏன் இவ்வளோ தரம் தாழ்ந்து போகிறீங்க? உங்கள் ஓனர் சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து நடிக்கிறீங்க. நான் டைரெக்டாகவே சொல்கிறேன், திமுக சொல்கிறது தான். திமுகலேருந்து யாரும் வந்து நேரடியாக இதை பேச முடியாதனால இவரை கைப்பாய வச்சுட்டு பேசுகிறாங்கன்ற ஒரு ஐயம் நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா ஒத்த சீட்டு தான் இவர் வச்சுருக்காரு, அதுவும் இவர் சொந்த சின்னம் வந்து கிடையாது. உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு நீங்கள் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு சீட்டுக்காக இவ்வளோ பேரம் வந்து நடக்குது. அதுக்காக தான் இவர் முண்டி அடிச்சுட்டு வந்து இப்படி பேசி அவமானப்பட்டு நிற்கிறார்.
ரெண்டு கிராம் தங்கத்துக்காக தமிழ்நாட்டில் போயிட்டாங்க.
இதெல்லாம் ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம். இப்படி சொல்கிறவர் என்னைக்காவது இன்றைக்கி வந்து ஒரு கோட்டரை குடிச்சிட்டு உயிர் போகுது, மதுவினால இன்றைக்கி எவ்வளோ பாதிப்புகள் இருக்குது, ஏன் அதை ஏன் இவர் விமர்சனம் பண்ண மாட்டேன்றார்? தங்கம் கொடுக்குறது நல்ல விஷயம் சார். தாலிக்கு தங்கத்தை இன்றைக்கி நிறுத்திட்டாங்க. இந்த அரசாங்கம் தாலிக்கு தங்கம் கொடுத்ததை நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் ஏன் வந்து கேள்வி கேட்க மாட்டார் திரு வேல்முருகன் அவர்கள்? அவர் மேலே மிகுந்த மரியாதை இருக்குது. அதை ஏன் கேள்வி? அப்போது அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அப்போ இவரோட சொந்த நிலைப்பாட்டில் வந்து பேசலை, தூண்டுதல் பேரில் இவர் பேசுகிறார். அதனால் இப்படி தான் தரம் தாழ்ந்து தான் பேசுவார். இன்னமும் வந்து அசிங்கப்படுவார் தான் நாங்கள் சொல்கிறோம்.
நான் பொதுவாக தான் சொன்னேன், நடிகர்களை தான் சொன்னேன். நாங்கள் ஆண்டாண்டு காலமாக கட்சிக்காக உழைச்சி, நாங்கள் ஆண்டாண்டு காலமாக தமிழகத்துக்காக உழைச்சி வந்து நிற்கிறோம். திடீர்னு நாலு படத்தில் நடிச்சு சம்பாரிச்சுட்டு வந்து நின்னா நாங்கள் அதை எப்படி பார்க்குறது? அதுக்காக தான் விமர்சித்தேன். விஜயை நான் குறிப்பிட்டு விமர்சிக்கல அப்படின்றார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இவர் யாரை விமர்சிக்கிறாரு? மாண்புமிகு துணை முதல்வர் விமர்சிக்கிறாரா, இல்லை முதல்வர் விமர்சிக்கிறாரா, திமுக கட்சியோட தலைவர் மாண்புமிகு கலைஞரை விமர்சிக்கிறாரா? அந்த கேள்வி திருப்பி இவரே கண்ணாடி முன்னு கேட்டுக்கணும்னு சொல்கிறேன். என் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும், மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, இன்றைக்கி இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாமே திரைத்துறை இருந்தாங்க. அதை நம்ம என்றைக்குமே நம்ம வந்து விமர்சனம் பண்ணவே இல்லை. நீங்கள் விமர்சனம் பண்ணனா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து சரியாக இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டுங்க. உங்கள் கூட்டணியில் இருக்க தலைவர்களே சினிமா சார்ந்தவர்கள், நீங்கள் அதை கேளுங்க, முதல்வர்கிட்ட கேளுங்க, நீங்கள் அதே துணை முதல்வர்கிட்ட கேளுங்க, அதையே திரு விஜய் அவர்கள் நோக்கி கேட்குறீங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு போக்கு. இது நான் என்ன சொன்னேன்னா, களத்தில் நேர்மையாக சந்திப்போன்னு சொல்கிறோம். நீங்கள் நடத்துங்க, நீங்கள் அதே மாதிரி நடத்துங்க, திமுகவுக்கு வந்து அழுத்தம் கொடுங்க. ஒருத்தவங்க பண்ணுறவங்களை நீங்கள் குறை சொல்கிறீங்கன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். திரு விஜய் அவர்கள் மீதோ தவெக மீதோ நீங்கள் அரசியல் ரீதியான விமர்சனம் வச்சா நிச்சயமாக தவெக வந்து எதிர்கொள்ளும். நம்மளும் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் தரம் தாழ்ந்த விமர்சனம், ஒரு குழந்தைங்கள போய் அடுத்தவன் பொண்டாட்டியாக போக போகிறவங்க, குழந்தைங்க சார், அது படிக்கிற குழந்தைங்க, அவங்கள போய் அடுத்தவன் பொண்டாட்டியாக போக போகிறவங்க இவங்க வந்து கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இது எவ்வளோ கேவலமான பண்பாடு கெட்டு போச்சு. என்ன பண்பாடு கெட்டு போச்சுன்றோம். படிக்கிற குழந்தைகளை இன்றைக்கி ஊக்குவிக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒருத்தர் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து ஊக்குவிக்கிறாருன்னா நீங்கள் பாராட்ட தான் செய்யணும். நீங்கள் அரசியல் ரீதியாக எதிருங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் பேசுனது தவறான முன் உதாரணம். அதுக்கான நிலைப்பாடு தான் அவர் வந்து இன்றைக்கி அவமானப்படுறார்.
தாவேக்கால இருந்து உரிய பதிலடி அல்லது உரிய பதில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் பேசுறதா இருந்தால் விஜய் பேசட்டும், நேரடியாக விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேசட்டும். மற்றவங்களை வந்து ஏவி விடுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது, அதை தாங்கிக்கவும் முடியாது, சரியாக இருக்காது அதுக்கு மேலே அப்படி பேசினா அப்படின்றாரு.
சார், அவர் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு வந்து இப் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் திரு Seeman அவர்கள் பேசும்போதே நம்ம சேனல்லே வந்து பேசியிருக்கோம். அவரை விமர்சனம் பண்ணும்போதே அவர் வந்து எதிர்வினை ஆட்டினதே கிடையாது, கடந்து தான் வந்து போகிறாரு. ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ் தான் அவர் கையில் எடுக்கிறார். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு அவர் வந்து உண்மையிலே அவர் வந்து பதில் சொன்னார்னா இங்கே களம் வந்து போர்க்களமாக மாறும். அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் திரு விஜய் அவர்கள் கடந்து போகிறாரு. அதை அவர் வந்து பெரிய விஷயமா எடுத்துட்டாலும் பட் அவரை ஃபாலோ பண்ணுற தொண்டர்கள் இன்றைக்கி வந்து அவர் வந்து க ஒரு கட்சியோட தலைவர் இருக்கும்போது ஒரு தலைவரை பேசும்போது தொண்டர்கள் நிச்சயமாக ஒரு கொதிநிலை அடைஞ்ச நிலையில் இருக்காங்க. அதனால் திரு விஜய் அவர்கள் வந்து மென்மையை கடைப்பிடிக்கிறது இந்த விஷயத்தில் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எதிர்வினையாட்டது உண்மையிலே நல்ல விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட பெருசாக பேசின மாதிரி தெரியல, சோசியல் மீடியாவில் இருக்க அதை தாண்டி கேட்குறேன்.
இவருக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு நம்ம அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமான்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இவரே இவர் மரியாதை கெடுத்துக்கணும். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விவசாயிகள் பிரச்சனை, ஒரு டோல்கேட்டை இவர் எவ்வளோ தூரம் அலற விட்டாருன்றது மிகப்பெரிய ஒரு அது ஒரு இன்னைக்கு வரைக்கும் அது சரித்திரம். அப்படிலாம் இருந்த ஒரு மனிதர் சாதாரண ஒரு ஒரு அடிஷ்னல் ஒரு சீட்டுக்காக இவ்வளோ தூரம் கீழ்த்தரமான அரசியல் பண்ணதுனால அவ இந்த விஷயத்தில் தவெக வந்து மெச்சூர்டான அரசியலை வந்து பின்பற்றுறாங்கன்னு தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம்.
அதிமுக பாஜக அவர்களை விஜய் போக போகிறார் அப்படின்ற பேச்சு வந்து ரொம்ப நாள் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட Nainar Nagendran வந்து அழைப்பு எடுத்திருக்காரு. Amitshah வர எட்டாம் தேதி மதுரை வர நிலையில் அந்த கூட்டத்துக்கு விஜய்க்கும் அழைப்பு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நயினார் சொல்கிறாரு. அதற்கான குறைந்தபட்ச சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜய்
அழைப்புன்றது எல்லா பக்கமும் வந்து ஒரு அரசியல் கட்சின்னு வந்துட்டா எல்லாருமே வந்து கூப்பிடுவாங்க. நம்ம யாரையும் வந்து கூப்பிடக்கூடாதுன்னா இங்கே எந்த கட்டுப்பாடும் விதிக்க முடியாது. ஆனால் நம்ம நம்ம யாரோட சேர்ந்து பயணம் பண்ணுறதுல தவெக ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏற்கனவே சொல்லியாச்சு, கொள்கை எதிரி அரசியல் எதிரி. கொள்கை எதிரியான பாஜகவோடும் அரசியல் எதிரியான திமுகவோடும் எந்த காலத்துலையும் வந்து கூட்டணி கிடையாது. இதை வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து சொல்லிட்டு தான் ரூமர்கள் வந்து பல வரும். ஏன்னா அரசியல்ன்றது அப்படி தான், உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் அரசியலில் நிரந்தர நண்பரும் கிடையாது, எதிரியும் கிடையாதுனால. ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளும் நிச்சயமாக வந்து கூட்டணி கிடையாது. இன்னும் அதுக்கு வந்து டைம் இருக்குது. ஜனவரி டிசம்பர் ஜனவரி வரைக்கும் டைம் இருக்கிறதுனால இவங்க வந்து எந்த கூட்டணிக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் ஒரு கூட்டணி அமையும் நிச்சயமாக. தவெக தலைமையில் ஒரு கூட்டணி வந்து அமையும். இப்போ பார்த்தீங்கன்னா பாமக வெளியில் தான் இருக்காங்க, தேமுதிக வெளியில் தான் இருக்காங்க. இன்னும் எதுவும் வந்து அவங்க செட்டில் ஆகலை. இன்னும் பிற கட்சிகள் திமுக கூட்டணியிலேருந்தே ஒரு சிலர் கூட வெளியில் வரலாம். அப்படி வரும்போது புதிய கூட்டணி திரு விஜய் அவர்கள் தலைமையில், விஜய் அவர்களை முதல்வராக எடுத்துக்கொண்டு யார் வராங்களோ அவர் சொன்ன மாதிரி ஏற்கனவே மாநாட்டில் டிக்ளேர் பண்ண மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறதான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக கூட்டணியிலும் BJP கூட்டணியிலும் தவெக போதும் சாத்தியக்கூறு ஜீரோ சதவீதம் கூட கிடையாது.
பாமக வரும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறோம். இது எந்த என்ன வேணாலும் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு கூட்டணியாக இருக்குன்னு தான் நான் சொல்லலை. இன்றைக்கி பல்வேறு தளங்களில் வந்து இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. தவெக, பாமக, தேமுதிக ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் நிறைய கட்சிகள் கடைசி நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Congress ஏ ஒரு சில அதிருப்தியில் தான் இருக்காங்க திமுக கூட்டணியில். அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிச்சயமாக மக்கள் வந்து இவர் வந்து கைவிட மாட்டாங்க, மக்கள் இவர் பக்கம் இருக்காங்க. ஸோ அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் தலைமையில் நல்ல ஒரு கூட்டணி அமையும்.
வேல்முருகன் Tamilaga Vettri Kazhagam த்தை விமர்சித்த விஷயத்தில் கூட Tamilisai Soundarrajan மட்டும் தான் நேரடியாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thirumavalavan ஓ Seeman ஓ அப்படி யாருமே நேரடியாக சப்போர்ட் பண்ணல. ஸோ அப்படி பார்த்தா கூட இந்த கூட்டணி யார் யாருக்கு கூட்டணிக்கு போக போகிறான்றதுக்கான சமிக்கை இப்போ கூட வெளிப்படுது அப்படின்றாங்க. நோ சைடு நத்தம் விஸ்வநாதன் தொடங்கி கடம்பூர் ராஜு தொடங்கி Nainar Nagendran தொடங்கி எல்லாருமே அதிமுக பாஜக விஜய் வரணும், திமுக வீழ்த்த எல்லாருமே ஒரே குடைக்கு கீழே வரணும் அப்படின்றாங்க.
இல்லை, அவங்க தமிழிசை அக்கா தமிழிசை அவங்க சொல்லியிருக்கிறத வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தான் நம்ம எடுத்துக்கணும். இது கட்சி, ஏன்னா அவங்க வந்து த பாஜகவுடன் தலைவர் வந்து கிடையாது, அவங்க ஒரு முன்னாள் தலைவர் தான். அவங்க சொல்கிறத வந்து பெருசாக பாஜகலே இன்றைக்கி எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வெளியில் சொன்னாலும் பட் உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நிச்சயமாக வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போது அதிமுக காரங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, திரு விஜய் அவர்களை பெருசாக விமர்சிக்காதீங்க அப்படின்னு வந்து திரு எடப்பாடி அவர்களே வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க, ஒரு சுமூகமான சூழல் வந்து உருவாகும்னு நம்பிட்டு இருக்காங்க. இது அரசியலில் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் இவங்க வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. யாரோட தலைமையில் கூட்டணின்றதுல தவெக தலைமையில் தான் கூட்டணி, திரு விஜய் அவர்கள் தான் வந்து முதல் வேட்பாளர், ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவரோட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு யார் வராங்களோ, அது சிறிய கட்சிகளோ பெரிய கட்சிகளோ யார் வராங்களோ அவங்களோட நிச்சயமாக வந்து கூட்டணி அமையும், ஒரு பலமான கூட்டணியாக இருக்கும். மக்கள் பெருவாரியாக வந்து இதை வந்து கூட்டணி ஆதரிக்கும் போது வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திமுக வீழ்த்த எந்த சமரசத்துக்கும் தயார்ன்ற நில நிலைமைக்கு விஜய் வருவார் கடைசி கட்டத்தில். அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள அக்கமடேட் தான் இருக்கும் அப்படின்றார்.
இல்லை, கிடையாதுங்க. உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக நம்ம வந்து விஷத்தை குடிக்க முடியுமா? அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. திமுக வீழ்த்துறது வந்து வந்து தவெக வந்து ஆரம்பிக்கப்படலை, நான் நல்லா புரிஞ்சுங்க. இங்கே என்னென்னா இரு திராவிட கட்சிகளும் வந்து மக்களுக்கு பெருசாக எதுவும் செய்யலைன்றதால ஒரு முதன்மை சக்தியாக அவர் வந்திருக்கார். இவர் வந்து சபார்டினேட் கோ போர்ஸாக வந்து வரல, இவர் வந்து ஒரு ஃப்ரண்ட்டாக தான் வந்திருக்கார். அதனால் இவர் தலைமையில் தான் இங்கே இருக்க வேண்டி திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அண்ணா திமுக ஆரம்பித்தாங்க. பட் நம்ம வந்து திமுக வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டுலாம் ஆரம்பிக்கல, மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் வந்திருக்கு. அதுதான் வந்து முதன்மையான வேலையாக இருக்குது. அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ பல்வேறு விமர்சனங்கள் திமுக தரப்புல இருந்தும் மற்ற கட்சிகள்லேருந்து சொல்லும்போது கூட விமர்சனங்களுக்கு வந்து பெருசாக வந்து பதில் இருக்காமல் களத்தில் மக்களை சந்திங்க, வேலை செய்யுங்க. இப்போ இந்த கல்வி விருது விழா கூட அந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் பண்ணணும்னு சொல்கிறது, அதை நோக்கி தான் போதுங்க. அறம் சார்ந்த ஒரு அரசியலை, மக்கள் சார்ந்த ஒரு அரசியலை தான் வந்து திரு விஜய் அவர்கள் எடுக்கிறார். ஸோ அவரோட பாதை வந்து சரியாக தான் இருக்குது.
இல்லை, உங்கள் பேச்சுப்படி பார்த்தா கொள்கை எதிரி சித்தாந்த எதிரி ரெண்டு தான் பிரச்சனை, திமுக பாஜக தான் பிரச்சனை. ஒருவேளை அதிமுக வந்து பாஜக விட்டு வெளில வந்தால் ஓகே அப்படின்றீங்களா?
காலம் வந்து சூழல் நம்மக்கிட்ட இப்போ அதான் தான் நான் சொன்னேன், நவம்பர் நவம்பர் டிசம்பர் ஜனவரிலாம் இதெல்லாம் வந்து தெரியும். அப்படி ஒரு வேளை அது அந்த மாதிரி நடந்ததுன்னா அமைஞ்சா நல்லதுன்னு தான் என்னோட இது சொந்த கருத்து தான். அப்படி அமைஞ்சா நல்லது தான். பட் ஆனால் திரு விஜய் அவர்கள் தான் வந்து அதை முடிவெடுப்பார். மக்கள் வந்து எதை நினைக்கிறாங்களோ அதை அது பிரகாரம் தான் வந்து போவாங்கன்றது என்னோட கருத்து.
அதாவது பாஜக வேண்டாம், அதிமுக மட்டும் வேண்டும் அப்படின்றதான் பார்க்க பொதுவாகவே பார்க்கப்படுது. அண்ணா பல்கலைக்கழக மாணவர் விளக்கில் ஒரு மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, பொள்ளாச்சி விளக்கில் ஒரு மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. Aadhav Arjuna வந்து Edappadi Palanisamy விமர்சனத்துக்கு கூட மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ ஒரு அதிமுக டேர்ம்ஸ் வேணும்னு தேவைப்படுது, ஆனால் பாஜக மட்டும் இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. அதிமுகவோட போகணும்னு நினச்சி தான் முன்னாடியே அவங்க வந்து பேசிப்பாங்க. ஏன்னா பாஜக கூட்டணி இப்போ தான் முடிவானது. அதுக்கு முன்னாடியே வந்து அங்கேருந்து நிறைய சமிக்கைகள் வரும்போது கூட இவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணுறது தான்.
இல்லை, விஜய் பேராசைப்பட்டார், அதனால தான் அந்த கூட்டணி நடக்காம போச்சுன்றாங்களே.
இல்லை இல்லை அப்படிலாம் அப்படிலாம் இதுக்கெல்லாம் எந்த ப்ரூஃபுமே கிடையாது. இவங்க வந்து பேசுனாங்க அப்படின்லாம் எந்த எல்லாமே வந்து செவி வழி செய்திகள்லாம் வந்து இது எதுவுமே உறுதி செய்யப்பட்ட செ செய்தியே வந்து கிடையாது.
அதுதான் சொல்கிறேன், அந்த கடைசி நேரத்தில் அவர் எந்த முடிவு எடுக்கிறாருன்றதை நம்ம இப்போவே கணிச்சு சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு இல்லைன்றதான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். அவர் தலைமையில், தவெக தலைமையில் கூட்டணி தான் அமைய வேண்டி, இவர் வந்து இன்னொரு கட்சிக்கு வந்து போக மாட்டாருன்னு தான் என்னோட கருத்து, மக்களோட கருத்தும் இருக்குது.
பாஜக விட்டு ஒருவேளை அதிமுக வெளில வந்தாலுமே தவெக தலைமையில் தான் கூட்டணியா?
தவெக தலைமையில் தான் கூட்டணி. அதை தான் திருப்பி திருப்பி அவங்க சொ- நான் இதை சொல்லலை, கட்சியோட தலைவரும் சொல்கிறாரு, பொதுச் செயலாளரும் சொல்கிறாரு, எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்கிறதுனால அதை அந்த கருத்தை தான் நான் என்டாஸ் பண்ணுறேன். நான் புதுசாக நான் இதை சொல்லலை. ஸோ அதனால் வாய்ப்பு குறைவுன்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம். அது.
நன்றி சார்.
நன்றி.